இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்து. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன். ஆபத்து காலத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அன்பான சகோதர சகோதரிகளே, சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று நமக்கு அடைக்கலத்தை கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். அதோடு இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நீ பயப்படாதிருப்பாய் என்று சங்கீதக்காரன் சொல்கின்றார். நாம் ஆண்டவரை அடைக்கலமாக கொள்ளும்போது ஆண்டவர் நம்மை பாதுகாக்கவராயிருக்கிறார். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகையாலே பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகா. ஆண்டவரை அடைக்கலமாக கொள்வோம். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.